புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் இடைத்தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. நெல்லித்தோப்பு தொகுதியில் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள இரண்டு சிறப்பு பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இடைத்தேர்தலை அமைதியாகவும் நடுநிலையுடன் நடத்திடவும் தேர்தல் நன்னடத்தை விதிமீறல்கள் குறித்து கண்காணிப்பதற்காக சிறப்பு பார்வையாளர்கள் Rajiv Sinha, I A S Sanjeev, I R S அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி லெனின் வீதியில் காங்கிரஸ் திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய தமிழக முன்னாள் அமைச்சர் பொன்முடி, திமுகவினர் தீவிரமாக தேர்தல் பணியாற்றி முதல்வர் நாராயணசாமிக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் நாளை எட்டு இடங்களில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் பொன்முடி தெரிவித்தார்.
அண்ணன் நாராயணசாமி அவர்களை ஆதரித்து நாளை தமிழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளருமான தளபதி அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்காக மாலை ஐந்து மணிக்கு வருகை தரவிருக்கிறார்கள். அவர் ஐந்து மணிக்கு பிரச்சாரத்தை ஆரம்பித்து எட்டு இடங்களில் பரப்புரையாற்றவிருக்கிறார்கள்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு இடைத்தேர்தலில் முதல்வர் நாராயணசாமியை எதிர்த்து போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஓம்சக்தி சேகருக்கு ஆதரவாக அதிமுகவினர் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுவதாகவும் அதிமுகவினர் குற்றச்சாட்டு தெரிவித்தனர்.
நேற்று தினம் முதலமைச்சர் நாராயணசாமியுடைய உத்தரவின் பேரில், தூண்டுதலின் பேரில் கழக தொண்டர்கள், அதாவது வந்து அப்பாவின்னு சொல்லிட்டு வெளியிடப்பட்ட இந்த நாலு பேர் மேலேயும் வந்து இன்னைக்கு வந்து வந்து ஒன் செவன்ட்டி ஒன்ல வந்து பணம் வந்து வந்து வாக்காளருக்கு நாங்கள் கொடுத்ததா வந்து வந்து கேஸ் பதிவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. சரி, பணம் கொடுத்ததா சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய இந்த காவல்துறையினர் ஒரே ஒரு சிங்கிள் பைசா கூட அவங்க கிட்ட வந்து இது வரைக்கும் வந்து வந்து பறிமுதல் செய்யல.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு இடைத்தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களித்தல் தனது வாக்கு விற்பனைக்கு அல்ல என்ற விழிப்புணர்வு வாசகங்களை அடங்கிய பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர்.